السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور جسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم هب لنا إيمانا واستقامة وعفوا وعافية. اللهم إنا نسألك الهدى والتقى والنقى والعفاف والغنى. اللهم اهدنا وعافنا وارزقنا واجبرنا بالأعمال الصالحة. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت منك الجد إنك على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. جزا الله سيدنا ونبينا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فلذلك فادعوا واستقم كما أمرت ولا تتبع أهواءهم وقل آمنت بما أنزل الله من الكتاب وأمرت لأعدل بينكم الله ربنا وربكم لنا أعمالنا ولكم أعمالكم لا حجة بيننا وبينكم الله يجمع بيننا وإليه المصير.
وقال النبي صلى الله عليه وآله وسلم إن من الشجرة شجر لا يسقط ورقها وإنها مثل المسلم فحدثوني ما هي. فاستجبت رسول الله صلى الله عليه وآله وسلم ما هي؟ رسول الله صلى الله عليه وسلم قال هي النخلة. சர்வ புகழும் எல்லாமல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் கருணையும் சமாதானமும் நம் உயிர் நாயகம் அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸ்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சுஹதாக்கள், அபரார்கள், நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், கியாம நொடி நாள் வரை வருகின்ற முஸ்லிமான மூமினான மூமினத்தான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் நல்லருளும் துவாவும் கிடைக்கட்டுமாக. நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை நமது வாரிசுகளை அல்லாஹ் ஈமானிலே புடம் போட்டு பரிசுத்தமானவர்களாக, ஈமானில் தௌக்கீது உடையவர்களாக, வாழ்க்கையில் தஸ்லீம் இத்மினான் உடையவர்களாக, அமல்களில் மிக மிக உயர்வான நல்ல பல அமல்கள் ரசித்து ருசித்து செய்யக்கூடிய வாரிசுகளாக நமது வாரிசுகளை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி நல்லருள் புரிவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, பயான் கேட்பதானால் நமக்குள் ஒரு அலர்ஜி, உலக சொரியாசிஸ் நம்மை பிடித்து கொள்கிறது. ஒரு 20 நிமிடம் பயான் கேட்பதானது 20 ஆண்டுகள் வாழ்வதை விட உயர்வான ஒரு அம்சம் என்பதை நாம் மறந்துவிட்டு 20 நிமிடம் பயான் கேட்பதை உலகமே அழியும் நாள் வரை நமக்கு ஒரு கசப்பாக தெரியுது.
இதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒவ்வொரு அருள் கொடுத்துருக்கான். அந்த அருளில் ஈமான் இருந்தால் போதாது, ஈமானில் விளைகின்ற அமல் இருக்க வேண்டும். இந்த ஈமானில் விளைகின்ற அமல்கள் நமக்கு அதிகப்படியாக உபரியாக இருந்தால் நமது வாழ்க்கையின் நிலை பரிசுத்தமானதாக, அருள் உடையதாக, அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் துஆவையும் ஷஃபாத்தையும் பெற்றதாக அமையும். நாம் ஈமான், இஸ்லாம், ஈகான் இந்த மூன்று தன்மையில் எந்த தன்மையில் இருக்கோம் என்பதை நாம் சிந்திக்கணும். ஒவ்வொரு மனிதனும் நான் முஸ்லீம் நான் முஸ்லீம்டுவான். உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீம் என்பதற்கு அர்த்தம் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நான் முஸ்லீம் இல்லைன்ற அர்த்தம். நாம் முஸ்லீம், நாங்கள் முஸ்லீம் என்று சொல்லணும். அப்போ இந்த ஒவ்வொரு மனிதனாகிய தனிப்பட்ட ஆணோ பெண்ணோ குழந்தைகளோ இஸ்லாத்தின் தன்மையிலே இஸ்லாத்தின் பூணிப்புடன் வளர்ப்பது கடமை என்பதை நாம் மறந்துட்டோம். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீலா அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. கலைஞானங்களை கற்றுக்கொள்வது, இஸ்லாமிய சீர்கல்வியை தேடி அடைந்து கொள்வது, விளங்குவது முஸ்லிமான ஆண் பெண்ணுக்கு ஃபரல் கடமை. நீங்கள் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிள்ளைகளை எடுத்துக்கங்க, பெண்களை ஆண்களை, என்னப்பா ஓதி இருக்கியா? இல்லை. கலிமா தெரியுமா? இல்லை. எத்தனை சூறா தெரியும்? தெரியல. தொழுகிறியா? எப்போவாவது. இல்லை ஜும்மாவுக்கு. அப்போ என்னதான் நீ முஸ்லீம், வாழ்வின் தரங்களை உயர்த்துவதற்குண்டான அமல்கள் இவ்வுலகத்தில் அல்லாஹ் அவகாசம் கொடுத்துருக்கான். நீண்ட நாள் கொடுக்கல. 40 to 60, மீறி போனால் 70, அதுக்கு மேலே ரொம்ப அல்லாஹ்வுடைய குதிரத்தை தான். ஒரு காலம் இருந்தது 200 வயது. இந்த உம்மத்திலே கடைசியாக வந்த வயசு 110, 120. இன்னைக்கு 130 வயசு ஆள்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நமக்குள்ள வயசு என்ன? உடனே ஃபோனில் போட்டுடலாம், போட்டாவை போட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா போடுறதே இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய துவா போட்டுட்டு போடுறான். இன்னார் தோலாந்துருத்தி, இன்ன ஊரை சேர்ந்தவர், வேப்ப மரத்தை முருங்கை மரமாக மாற்றி முருங்கை மரத்தை ஆப்பிள் மரமாக மாற்றியவர் மறந்து விட்டார், இறந்து விட்டார், வாழ மறுத்து விட்டார்னு போடுறான்.
உன் வாழ்க்கையுடைய தரத்தை பார்த்தியா? அல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையினுடைய தரத்தை வச்சிருக்கான் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் அறியணும். உபதேசம் கேட்பது ஃபர்ல், கடமை. அதை பற்றி விளங்குவது, நேரங்களை செலவழித்து அதை பற்றி விளங்குவது உலகத்தில் ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாய் லாபம் கிடைப்பதை விட மிக சிறந்தது என்பதை பார்க்கணும். ஏங்க, நான் பயான் கேட்டால், நான் தொழுதா, நான் ஓதுனா என் குடும்பத்தை யாருங்க பார்ப்பா? யாரெல்லாம் பார்க்கணும்? பக்கீர் போல நீ தான் பார்க்கணும். நீ தானே சொருகிக்கிற, அப்போ யார் பார்க்கணும்? அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் உனக்கு. குர்ஆனை தூக்க நேரம் இல்லை, திக்ரு பிக்ரு தஸ்பீ செய்ய நேரம் இல்லை, என் உயிர் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தின் மீது ஸலவாத்து ஓத நேரம் இல்லை, பொண்டாட்டி குண்டியை தாங்கி பொண்டாட்டிக்காக எல்லா வேலையும் செய்ய நேரம் இருக்குது, பொண்டாட்டி புருஷனுக்காக செய்ய வேண்டிய நேரங்கள் இருக்குது, வேலை இருக்குது, உடம்பு மேனியை பாதுகாத்துவதற்கு நேரம் இருக்குது. ஆனால் நம்மை படைத்த ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலாவினுடைய கடமைகளை எடுத்து பேணி விளங்கி நடப்பதில் நமக்கு நேரம் இல்லை என்று சொல்கின்ற பொழுது, செத்த துர்நாற்றம் அடிக்குகின்ற கொடூர எலியை விட கொடூரமானவன் இவன். என்னங்க இப்படி பயான் செய்கிறீங்க? கத்திண்டா என்னால் அறுக்கும், அருவாண்டா வெட்டும், ரம்பண்டா பிரமாண்டமான வளரக்கூடிய மரத்தை அறுத்து சீச்சு தள்ளிரும். அதுதான் பயான். குளிர் ஹக்க வளவுக்கான முர்ரா, கசப்பாக இருக்கும், ஆனால் அதை விளங்கிக்கிட்டே தேனை விட மதுரமாக உண்மையான இனிப்பான நிலைகளில் இருக்கும். அப்போ அமலுடைய தரங்கள் எப்படி இருக்கும் நாம் சிந்திக்கணும். அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய அமல்கள் சாதாரணமானவை அல்ல. மனிதர்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை. குர்ஆனை அனுப்பி டெய்லி ஓது, குர்ஆனை உன்னோட இணைச்சிக்கன்னு சொன்னால் நாளைக்கு நீ மௌத்தாகி கபூரில் வைக்க போகும்போது இந்த குர்ஆனை அதிகமாக நீ உலகத்திலே ஓதி இருந்தால் மகாபெரிய அருள் அல்லாஹ்வுடைய நிஅமத் உனக்கு அங்கே கபூரில் கிடைக்கும். உன்னைய தஃபன் செஞ்சு தொழுக வச்சு உள்ளே தள்ளிடுவாங்க, எல்லாம் புடிமண் போடுவான், வாயில் மண் விழுகுவாங்க, பார்ப்போம். உளுந்ததுக்கு பிறகு குச்சியை வச்சு ஓலப்பாயை வச்சு கபரை என்ன செய்வாங்க? அது நம்மூரில் ஒரு காளிமன் எந்திரிச்சு வந்தால் வந்துடுவான்டா மறுபடிக்கு சம்பாதிக்க, பூசுரா மொழுகுடான்னு மூணா நாள் வச்சு மொழுகு மொழுகுன்னு மொழியிடுவாங்க. ஒரு மூச்சு கூட விட முடியாது. அப்போ அந்த கபரில் உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு நண்பன் குர்ஆன். யஹ்தி மையஷாஹு வ இலைஹி யுனீப். குர்ஆன் எப்பேற்பட்டது, யார் சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவனுடைய அருளை பொருள் உணர்ந்து குர்ஆனை ஒரு ஜுசு ஓது தினம். ஒரு மாதத்துக்கு என்ன ஒரு குர்ஆன், 12 மாதத்துக்கு 12 குர்ஆன். இவன் ஆணும் பொண்ணும் கல்யாணம் முடிக்காததுக்கு முதல் மதரசாவில் ஓதியிருப்பா பெண்ணு. இவன் ஆம்பளையும் அதே மாதிரி மதரசாவில் ஓதியிருப்பான். சாகுற வயசில் பொண்டாட்டியை பார்த்து கேட்குறான், ஏடி மெஹரூன்னு, நம்ம ரெண்டு பேரும் மதரசாவில் ஓதுனோம், அந்த குர்ஆன் அப்போ முடித்ததோடு இது வரைக்கும் முடிக்கலை. உனக்கு சீர் கொடுத்தாங்க குர்ஆன், அது பீரல் மேலே இருக்குது. எனக்கு சீரும் கொடுக்கலை, அந்த மாமியா வீட்டில் கொடுத்த சீர் தான். அந்த குர்ஆனை தொடச்சி ஒரு உர வச்சு பள்ளிவாசலில் கொண்டு வச்சுட்டா என்ன, நமக்கு நன்மை தானே. அட மூதேவிக்கு பிறந்த வேலை நன்மை கிடைக்காது. அவளுக்கு குர்ஆன் மொதல் சீர் கொடுப்பாங்க கல்யாணத்தில், நீ போய் சொருகி புள்ள பெத்துக்கன்னு கொடுக்கல. அது தினம் குர்ஆனை ஓது, குர்ஆனுடைய வாழ்க்கையை நீ கடைபிடி. எங்கே கடைபிடிக்கக்கூடிய நேரம் இருக்கு நமக்கு? உலக வாழ்வை சதம் என்று எண்ணுகின்ற அரக்கிகளுக்கு, அரக்கன்களுக்கு எப்படி அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும்? அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு உடம்புல ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தினான். ஓ மூச்சில் ஒரு 3 நிமிஷம் அட்டாக் பண்ணிட்டான், அதுக்கு பேர் ஹார்ட் அட்டாக்ன்னுவான். நமக்கு மயக்கம் வந்து உமட்டல் வந்து மயக்க மயக்கமாக வந்துச்சு, அதுக்கு பேர் என்ன? ஹார்ட்டை தொட்டுருச்சு, ஹார்ட்டில் பீட் இல்லை, பீட்டில் ஹார்ட் இல்லைன்றவன். இது எந்த ஆணாவது பெண்ணாவது நாம் உணர்றோமா? காசு இருக்க கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறோம், உண்மையிலே செத்துருச்சு ஆனா பெண்ணா. அந்த மூக்கில் கொப்பரையை கழுவி கமுத்தி என்ன செய்வான், பிளாஸ்டிக் கொப்பரையை ஒரு 2 நாள் ஓட விட்டு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் ததிக்கு ஏற்றாப்புல ஆஸ்பத்திரிக்கு ஏற்றாப்புல பிடுங்கிடுவான். அப்போ நீ கஷ்டப்பட்டு ஓடி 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 சம்பாதிச்சது ஒரு ஹஜ்ஜு முறா கூட செய்யலை, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யலை, ஒரு 100 குர்ஆன் வாங்கி ஏழைகளுக்கு குர்ஆன் இல்லாதவங்களுக்கு வாங்கி தலை துணியோட அவங்களுக்கு ஓத கொடுத்ததும் இல்லை. என்ன வாழ்க்கை? வாழ்க்கையின் அடவாடித்தனமான தரித்திரியம். தான் சம்பாதித்து தன் குடும்பத்தை மாத்திரம் பாதுகாப்பவன்.
இவளை விட மோசமான ஒரு சூழல் உடையவன் உலகத்தில் யாரும் இல்லை. அப்போ நாம் என்ன செய்யணும்? குர்ஆன் எதுக்கு வழங்கப்பட்டிருக்கு? குர்ஆனுடைய சிந்தனையே நமக்கு இல்லை. அந்த கபூரில் தன்னந்தனியான அடக்கப்பட்டு கேள்வி கேட்பாங்கன்றாங்க. சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு 4 கேள்வி, அதை அஜர்த்துக்கு பயான் சொல்லிடுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க, அங்கே போய் சொல்ல முடியுமா? உருகி எடுத்துருவான் பின்னால் நரம்ப. நுண்சியாக்கும் ஃபீ மாலா தவிர மூன்றான்ல, உனக்கே தெரியாத நரம்ப உருகிடுவேன்ட்டான். ஒரு பயம் நெருக்க முடியாதுடா. என்னடா அஜர்த்து இப்படி பண்ணுறாரு, ஆதாரம் இருக்கா? எங்களுக்கு குர்ஆனே ஆதாரம், மாணவியே வாழ்க்கை, அல்லாஹ்வே எங்களின் ரஹ்மத்தாக இருக்கும்போது எங்களுக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. கேள்றா வெண்ண என்னங்க பயான்டா இப்படியெல்லாம் பேசுகிறாரு. அப்புறம் பின்ன என்ன, உனக்கு என்ன பிரியாணி போட்டு குஸ்கா போட்டு ஊரில் உள்ள ஒரு பொண்ணை கட்டி வச்சா பயான் செய்வாங்க? பயான்டா எந்திரிச்சிருவான், காரி துப்புவான், ஒன்றுக்கு வருதுன்னுவான், உட்கார முடியாதுன்னுவான், குண்டி எரியுதுன்னுவான், பைல்ஸுன்றுவான். ஆனால் இதெல்லாம் கல்லாவில் போய் உட்காந்து சம்பாதிக்க குண்டியில் பயிற்சியில் ரத்தம் ஊற்றுனாலும் கல்லாவை நப்பிட்டு இருப்பான். அப்போ தரங்கட்ட வாழ்க்கை எதற்கு? தரித்திரம் பிடிக்கப்பட்ட வாழ்க்கை எதற்கு? உலகத்தில் பணம் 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 என்பதற்கு அர்த்தம்தான் பிணம், மறுபேர். பணத்தை தேடி அலைபவன் பிணத்திற்கு ஒப்பானவன் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு உதாரணம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்துன்யா ஜீஃபா, இந்த உலகம் என்பது ஒரு பிணம். வத்துல்லாபுஹா கிலாப், அதை உலக வாழ்க்கையே கெதி கொண்டு அல்லாஹ் ரசூலை மறந்து குர்ஆன் ஓதாம ஸலவாத் ஓதாம திக்ரு பிக்ரு செய்யாம அந்த பொருளை மட்டும் தேடி செல்றான் பார்த்தீங்களா, அவன் யாரு தெரியுமா? நாய்க்கு ஒப்பானவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை எவனாவது மறுக்க முடியுமா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அமல்ண்டாவே நம்முடைய உடலில் உயிர் ஓட்டம் இல்லை. சீக்கு வந்தால் துடிக்கிறோம், யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ், அதுக்கா அல்லாஹ் படைச்சான்? அமல் செய்யணும். எதுக்கு பாங்கு சொல்லப்படுது 5 வக்துக்கும்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்க்கையை நாம் தூய்மையாக்க இஸ்லாத்தில் பல வழிகளை அல்லாஹ் அமைத்து கொடுத்தான். அதிலே ஒன்றுதான் அமல், இரண்டாவது குர்ஆன், மூன்றாவது திக்ரு ஃபிக்ரு ஸலவாத். இதை தொடர்ந்து நாம் ஓதணும். நம்ம அக்காவுக்கு தர்மம் செய்கிறதோ, தங்கச்சிக்கு தர்மம் செய்கிறதோ, குழந்தையாவுக்கு செய்கிறதோ, மாமியா நாத்தனாவுக்கு செய்கிறதோ, மச்சனனுக்கு செய்கிறதோ, இதெல்லாம் என்ன ஒன்றும் நமக்கு அங்கே வந்து நிற்காது. தர்மம் நன்மை கிடைக்கும், அவ்வளோதான். எப்படின்னா பிரமாண்டமான பங்களாவுடைய இடத்த ஒட்டி ஒரு காலி பிளாட்டு கூட நம்ம உலகத்தில் வாங்க முடியாது.
அங்கே விற்கிற விலைவாசி. அதே போன்று தான் அமலில்லா மனிதன் குப்பைக்கு. அங்கே போய் அவனுக்கு கபரில் எந்த விதமான நியாயமும் கிடைக்காது. அவன் அல்லாஹ் படைத்ததற்கே நியாயமாக பதில் சொல்ல வேண்டும். அப்போ அந்த கபரில் போய் இந்த மனிதனுக்கு ஒன்றுபட்டு உதவி செய்வதற்காக ஒரு வெண்மையான பேரொளி வெளிச்சத்தோடு அந்த குர்ஆன் வரும். கேட்கும், மனிதா உனக்கு ஏதாவது உதவி தேவையா? இப்போ முழிப்பான், நான் யார் தெரியுமா? இரவு பகலாக நல்லோர்களின் பயான்களை கேட்டு ஓதி அச்சப்பட்டு நீ ஓதின பார்த்தியா குர்ஆன் ஒளி செஞ்சுட்டு சிரமத்தோடையும் அழுது அழுது ஓதினிய குர்ஆன், அந்த குர்ஆன் தான்ப்பானா உனக்கு என்ன தேவை அத்தனையும் நான் நிறைவேற்றுகின்றேன். இது ரப்பு அனுப்பின பேர் கிஃப்ட்டு. இவன் ஆமான்றானா இல்லையோ, மூமினாக இருந்து குர்ஆன் நிறைய ஓதி இருந்தா அந்த குர்ஆன் கல்யாணத்தில் லைட்டு மினுக்கு மினுக்குன்னு எரியும் பாருங்க முதல் நைட்டு. இவன் ஏங்குவான் சொருகணும்ட்டு, அவன் ஏங்குவான் சொருகணும்ட்டு. அப்படிப்பட்ட இரவை விட மிகச்சிறந்த முதல் இரவாக அந்த கபருடைய வாழ்க்கையை எல்லாம் அமைத்து தரட்டும், தருவான், தருவானாக. அமல் செய்யணும். சும்மாச்சுங்க ஆமீன் ஆமீன்ட்டு போயிட்டா வெறும் மீன் தான் கிடைக்கும். குளத்துல போய் நின்றுட்டு மீனே மீனேண்டா வருமா? தீனி ஈனி வலையை போட்டு தேடு, கஷ்டப்படு. அது இல்லாமல் ஒருத்தன் பிடிச்சிட்டு போனான், 4 அறை விட்டு அந்த மீனை பிடுங்கிடலான்டா, உனக்கு பேர் திருடன். வாழ்வை தூய்மைப்படுத்த நாம் முயற்சிப்பது மிக மிக அவசியம். எனவே தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் மிக தெளிவாக சொல்லும்போது ஃபலிதாலிக்க, இதற்காகத்தான், ஃபதுஉ, உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை நீங்கள் அலையுங்கள், வஸ்தகிம், உறுதியாக இருங்கள், கமா உமிர்து, குர்ஆனில் ஹதீஸில் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கூறப்பட்டதோ அதில் நீங்கள் உறுதியாக இருங்கள், குழப்பாதீர்கள், குழம்பாதீர்கள், குழப்ப வேண்டாம். வலா தத்தபி அஹ்வாஹும், மனோ இச்சையை பின்பற்றுகின்ற மூதேவிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். வக்குல், திருப்பி அவர்கிட்ட சொல்லுங்க நீங்க, ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கின்றேன். பிமா அன்சலல்லாஹ் மினல் கிதாப், அல்லாஹ்வுடைய வேதத்தில் இறக்கி வைக்கப்பட்டதை குர்ஆனை நான் நம்பியிருக்கின்றேன். வ உமிர்து லிஅதல பைனக்கும், நான் அல்லாஹ் ரசூல் கொடுத்த அந்த வாழ்வில் நீதமானவனாக இருக்கின்றேன், இருப்பேன் என்று அந்த எதிரிகளிடத்தில் நீங்கள் சொல்லுங்க. சொல்லிட்டு சொல்லுங்க, ரப்புனா எங்களுடைய அல்லாஹ், ரப்புக்கும் உங்களுடைய அல்லாஹ், எங்களுடைய அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், உங்களுடைய ரப்பு உங்களுக்கு போதுமானவன். லனா அமாலுக்கும், லனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், எங்களுடைய அமல் நாங்கள் செய்வது எங்களுக்கு, நீங்கள் செய்கிறது உங்களுக்கு. சும்மா ஆதாரத்தை கொண்டு வராதீங்கடா பிஸ்கோத்துக்கு பிறந்த பயல்களான்னு சொல்லுங்க. லா ஹுஜ்ஜத பைனனா வ பைனக்கும், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே எந்த ஆதாரமும் இல்லை. எங்களுடைய ஆதாரம் அல்லாஹ் ரசூல். அல்லாஹு யஜ்மஉ பைனனா வைலைஹில் மசீர். அல்லாஹ் எங்களை பரிசுத்தமான பேருதவி செய்யக்கூடிய கூட்டத்தில் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்று உங்களை திசை திருப்பும் மக்களை பார்த்து நீங்கள் சொல்லி மகா உறுதியாக இருங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் சொல்கிறான். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இன்ன மின ஷஜரத்தி ஷஜரத்துன், மரங்களில் ஒரு மரம் இருக்கு, லா யஸ்குத்து வரக்குஹா, அதனுடைய இலை கிளை விழுகாது, வைன்னஹா மசலுல் முஸ்லீம், இது முஸ்லீமுக்கு உதாரணம். நல்ல முஸ்லீம் தபக்குன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு ஒருத்தன் சொல்கிறான்றதுக்காக வேண்டி மாறிட மாட்டான். அவன் அப்படி சொல்கிறான், இவன் இப்படி சொல்கிறான், நம்ம என்ன செய்யறது, எனக்கு விளங்கலையே. ஏன்டா விளங்கலை? ஹத்திசூனி மாஹிய. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரங்களில் ஒரு மரம் இருக்குது, இலையும் உழுகாது கிளையும் உழுகாது, பசேரென்று இருக்கும். அந்த மரத்துக்கு ஒப்பானவர்கள் முஸ்லீம்கள். அது என்ன மரம் தெரியுமா நமக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, ஹியன் நஹ்லா, அது பசுமையான பேரிச்ச மரம், அதனுடைய கனி மதுரமான இனிப்பை தருகின்றது, ஹார்ட்டுக்கு உணர்வை தருகின்றது, இரத்தத்திற்கு ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துகின்றது, மனிதனுடைய மூளைகளுக்கு செல்களை அதிகப்படுத்துகின்றது, அவனுக்கு சோர்வை நீக்குகின்றது. இது அந்நில் அவனது உலக வாழ்வில் தேஜஸ், உடம்பிலே வேண்டிய சக்திகளை கொடுக்கின்றது. அதுபோன்று தான் ஒரு முஸ்லீம் முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும் என்று தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நமது வாழ்வை தூய்மையான அமலை கொண்டு, குர்ஆனை கொண்டு, குர்ஆனின் மூலமாக பரிசுத்தம் அடைகின்ற நல் அருளை பெறுவதற்குண்டான தௌஃபீக் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறிய அந்த கூற்றை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து நமக்கு விளக்கம் கொடுத்த அந்த வாழ்வை பரிசுத்தமான முறையில் பின்பற்றி நல்லோர்கள், நாதாக்கள், சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் கீழ் வாழுகின்ற உத்தமர்களான இமாம்கள், முஹத்திஸ், முஃபஸ்ஸிர்களை பின்பற்றி ஜெயம் பெறும் வாழ்வை அறிந்து செயல்படுத்தி நாம் உயர வாழ வெற்றி பெறுவோம். அல்லாஹ் நமக்கு அருள்வாளிக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம்.